Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, முன்னாடியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா படிப்புங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவே கஷ்டமான ஒன்றா தாங்க இருந்துச்சு. அதாவது பார்த்துக்கிட்டோம்னா வீட்டில் வந்து எல்லாராலையும் படிக்க முடியாத சுச்சுவேஷன் தாங்க இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டோம்னா வீட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து படித்தவங்களா தாங்க இருக்காங்க. ஸோ நம்ம குழந்தைங்களுமே வந்து படிச்சுட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களை எடுத்துக்கிட்டாலுமே வந்து அவங்க கண்டிப்பாக வந்து மினிமம் ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க இல்லைங்களா? டிகிரி முடிக்காட்டியும் அவங்க வந்து 10th 12th இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக முடிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து டிகிரி முடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம தாங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பட்டவங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய வழிகளில் வந்து புது புது திட்டங்களை வந்து சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ அது எல்லாமே பார்த்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக தாங்க இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட வகையில படித்த வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட்ல இருந்து நிறைய ஊக்கத்தொகையுமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஊக்கத்தொகையை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க எங்க சேனலோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கவர்மெண்ட் சார்பில் வந்து படித்த வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுக்க போறதாட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியல, ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், அந்த உதவித்தொகை வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், அதுக்கு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து அவங்க என்னென்ன தகுதியெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவலை வந்து இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கிட்டோம்னா பொதுவாக வந்து நம்ம 10th முடிக்கும் போதே வந்து நமக்கு ஸ்கூல் மூலமாட்டு நமக்கு எம்ப்ளாய்மெண்ட்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதாவது நீங்க வந்து 10th pass R fail இல்லைன்னா அதுக்கும் மேலே வந்து நீங்க வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பதிவு பண்றோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் அதை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்ட்டு நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பதிவு செய்யும் போதே அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து அவங்க பதிவு செஞ்சு தொடர்ந்து புதுப்பிச்சு, அதாவது டிசம்பர் 31, 2023வது வருஷத்துல வந்து அவங்க வந்து 5 வருஷத்துக்கு மேலாட்டு அவங்களோட பேர் வந்து அதுல இருந்து அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருந்துச்சுன்னா அந்த உதவித்தொகை வந்து கண்டிப்பா அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அதாவது நீங்க 10th முடிச்சு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க. அதுக்கப்புறமும் நீங்க மறுபடியும் உங்களோட அந்த எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து நீங்க ரெனிவல் பண்ணிருப்பீங்க. அப்படி நீங்க கண்டினியூஸா 5 வருஷத்துக்கு மேலாட்டு பண்ணி உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு எதுவும் இல்லாத பட்சத்துல இந்த கவர்மெண்டோட இந்த உதவித்தொகை வந்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அது யாருக்கு, அதாவது எந்தெந்த குவாலிஃபிகேஷனுக்குலாம் கவர்மெண்ட்ல இருந்து இந்த உதவித்தொகை கொடுக்குறாங்கன்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் வேலைவாய்ப்பு அலுவலகத்துல வந்து அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணி 1 வருஷம் இருந்தா போதும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ கூடவே பார்த்துக்கிட்டோம்னா பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம், பிஎஸ்சி நர்சிங், அப்படிங்கிற ப்ரொஃபஷனல் கோர்சஸை வந்து கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு வந்து இந்த உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ வேலைவாய்ப்பற்ற பட்டதாரி இளைஞர்களுக்கான உதவித்தொகை வந்து அவங்க அப்ளை பண்ணணும்னா அவங்க குடும்பத்தோட ஆனுவல் இன்கம், அதாவது குடும்பத்தோட வருஷ வருமானம் வந்து 72,000க்கும் கம்மியா இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வயசை பார்த்துக்கிட்டோம்னா 2023வது வருஷம் டிசம்பர் 31ஆம் தேதி படி அவங்களோட வயசு வந்து 40 வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுவே பார்த்துக்கிட்டோம்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து 45 வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்க கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையத்துல வந்து இந்த அப்ளிகேஷனை போயிட்டு நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்க இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கணும்னா உங்களுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணும்போது வேலைவாய்ப்பு அடையாள அட்டை வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? அதாவது நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்கல்ல, அதோட காப்பி வந்து உங்ககிட்ட இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க அதை காட்டி உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து நம்மளோட எஜுகேஷனல் சர்டிஃபிகேட், அதாவது நம்மளோட கல்வி சான்றிதழ்கள், அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பு அலுவலக அடையாள அட்டை, அது மட்டும் இல்லாம தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில வந்து நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருப்போம் இல்லைங்களா? நிறைய பேர்ட்ட அது இருக்கும். ஸோ அதோட காப்பி. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த ஃபார்மோட சேர்த்து அட்டாச் பண்ணி கொடுத்தா போதும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த ஃபில் பண்ண ஃபார்மோட சேர்த்து மேலே சொன்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் எங்கே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் வந்து நீங்கள் போய் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம கவர்மெண்டோட மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் வந்து வேலைவாய்ப்பற்ற உதவித்தொகை பிரிவில் வந்து கவர்மெண்டோட இந்த உதவித்தொகை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி படித்து முடிச்சு நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ட்ரை பண்ணுங்க. பாசிபிலிட்டி இருக்குது கவர்மெண்டோட உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து தெரியப்படுத்துங்க. அவங்களும் கவர்மெண்டோட இந்த உதவித்தொகையை வந்து பெறட்டும். ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.